வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுசன் Mr Blackshirt YouTube சேனலுக்காக. இந்த சேனலில் முதன் முறையாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கோ, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு எங்கே இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கைதடி என்ற இடத்துல இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு கைதடியில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடி கோப்பாய் அந்த மெயின் காபட் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் பை காபட் ரோட்டோடையே இந்த வீடு அமைய பெற்றுள்ளது. பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 பரப்பு காணியில் அமையப்பெற்ற வீட்டை நாங்கள் உள்ள ஒருக்கா போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. அந்த ஹோலோட டைல்ஸ் பதிச்சு வச்சுருக்காங்க. அதோட சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளேயும் முன் ஹோல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டின் முன் ஹோல். முன் ஹோல்லையும் டைல்ஸ் பதிச்சு வச்சுருக்காங்க. மேலே ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வீடு என்ன விலை, இந்த வீடு சம்மந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இந்த கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே லெவல்ஸ் எல்லாம் அடித்து நீட்டாக இருக்குது பார்க்கவே. இது முன் ஓப்பன் கிச்சன் மாதிரி ஒரு ஸ்டைலில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதுதான் வீட்டின உள்கோல். நாங்கள் இப்போ போய் சாமி அறையை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சாமி அறையை பார்த்தோம்னு சொன்னால் இது வடக்கு வாசல் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பெருசாக கட்டியிருக்காங்க. 16 அடிக்கு 12 அடி. அடுத்த ரூமும் அப்படித்தான். கிட்டத்தட்ட இந்த வீடு என்ன விலை, இந்த வீட்டுன முழு தகவல்களையும், இது எங்கே இருக்குது, என்ன மாதிரி, இதை எப்படி பேசி பெற்றுக்கொள்ளலாமாண்டு இந்த கீழே திரையில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். வீட்டில் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கெல்லாம் மிக அற்புதமாக காணப்படுறது. இந்த வீடை நீங்கள் விலை பேசி வாங்கணும்னு சொன்னால் கீழே இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடுகள் விற்பனை சம்பந்தமான விளம்பர சேவைக்கு மேலே தெரிகிற நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். 077 50 10 785 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சகல தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி வாங்கோ, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.